நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் தேர்தல் ஆணையத்தோட வாக்காளர் ஓட்டர் ஐடி கணக்கெடுப்பு வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்கள் ஏரியாலையும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி ஃபில் பண்ணக்கூடிய ஃபார்முக்கு அதுக்கு இருக்கக்கூடிய முறையான வெப்சைட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ வெப்சைட்டுக்கான யூஆர்எல்லை பேஸ்ட் பண்ணி நான் உள்ளார போயிடுறேன். யூஆர்எல் உங்களுக்கு நான் கீழே கொடுத்துட்றேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உள்ளார போகும்போது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. நான் ஒவ்வொன்றும் ஜூம் பண்ணியே காமிக்கிறேன். வெப்சைட்டு கவர்மெண்ட்டோடது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. என்னோடய ஏரியா சேலம் டிஸ்ட்ரிக்கு, அதை சூஸ் பண்ணிட்டேன். என்னோடய சட்டமன்ற தொகுதி வந்துட்டு தலைவாசல், எஸ்சி கேட்டகரியில் வரும். ஸோ அதையும் சூஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே சூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே நீங்கள் கவனமாக பாருங்கள். இப்போ என்னோடய ஏரியா வந்துட்டு நூற்றி அறுபத்தி நாலில் இருக்குது. இங்கே எங்கேயுமே ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் தரல. அதை கொடுத்துருந்தா அப்ளிகேஷன் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தங்களும் வாசித்து பார்த்து தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்திருக்கேன். இப்போ என்னோடய ஏரியா பாருங்கள், நூற்றி நாற்பத்தாறில் இருக்குது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் நரிப்பாடி. இது நரிப்பாடி அப்படின்றது என்னோடய ஏரியா ஸ்கூலு. பாருங்கள், நூற்றி நாற்பத்தாறு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொரு முறை கூட காமிக்கிறேன் பாருங்கள், நூற்றி நாற்பத்தாறு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. உடனே உங்களுக்கு போக போக வெப்சைட்டோட அவுட்லுக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்ஸ்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்க்க முடியும். இப்படி வச்சுட்டு ஒரு அரசு ஊழியர் வந்துட்டு எப்படி அவங்க நேரத்தில் போதுமான நேரத்தில் வேலையை முடிப்பாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நூற்றி நாற்பத்தாறு தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த இதை முடிச்சுட்டு அடுத்ததை பாருங்கள். இப்போ கணக்குக்கு பாருங்கள், இங்கே நமக்கு தொகுதி வந்துட்டு சோவாகுதையா பாகம் ஏன் அப்படின்றது நூற்றி நாற்பத்தாறு, அதாவது நம்ம சூஸ் பண்ண இது. அதே நேரத்தில் பாருங்கள், வாக்குச்சாவடி எண் நூற்றி நாற்பத்தாறு. இப்போ நம்ம நூற்றி நாற்பத்தாறு தான் சூஸ் பண்ணணும். ஸோ நூற்றி நாற்பத்தாறு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சூஸ் பண்ண ஏரியா பாருங்கள், எனது வந்துட்டு நரிப்பாடி அப்படின்றதுல வரணும். ஆனால் இங்கே நரிப்பாடின்ற ஒரு வார்த்தையே சோவாகாது. கெங்கவல்லி அப்படின்ற ஒரு வார்த்தை தான் சோவாகும். சாரி, கொண்டைமல்லி கெங்கவல்லி அப்படின்ற வார்த்தை தான் சோவாகும். என்னோடய ஏரியா பார்த்தீங்கன்னா நரிப்பாடி அப்படின்ற ஒரு வார்த்தையே எங்கள் லிஸ்ட்லேயே கிடையாது.
அது கீழே பார்த்தீங்கன்னா நேம் லிஸ்ட் வர தொடங்கிடுச்சு. இதில் இன்னொரு சோகம் என்னென்னு பார்க்கும்போது கொடுக்கக்கூடிய நேம் லிஸ்ட் வந்துட்டு பிடிஎஃப்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிதான். ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடிட்டபிள் டாக்குமெண்ட்டாக தெரில, அதாவது டெக்ஸ்ட் ஃபார்மெட்டாக தெரில. இது full and full image based work பண்ணக்கூடியது. இப்போ இன்னும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். நான் காப்பி பண்ணுறேன், எந்த ஒரு டெக்ஸ்ட்டுமே காப்பி ஆகலை. இப்போ நான் உதாரணத்துக்கு கூகுளில் போய்ட்டு நான் ஃபைண்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இதே போல் ரேண்டம் நம்பர் இருக்கா. இது வந்துட்டு பிடிஎஃப் ரீடர் வந்துட்டு இன்பில்ட்டாகவே குரோமில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் இன் this page அப்படின்ட்டு இருக்குது. இதில் வந்துட்டு நான் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு அப்படின்றத நான் ஷோ பண்ணுறேன். இப்போ நான் செக் பண்ணுறேன் பாருங்கள், எந்த ஒரு டெக்ஸ்ட்டுமே ஷோ ஆகலை. ஸோ காரணம் வந்துட்டு இது வந்துட்டு இமேஜாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சந்தேகத்துக்கு பாருங்கள், டவுன்லோட் சிம்பிளை பயன்படுத்தி இப்போ இந்த ஃபைலை நான் டவுன்லோட் பண்ணிடுறேன். இப்போ ஓப்பன் அப்படின்றத கொடுத்துட்றேன். இப்போ ஏதோ ஒரு பிடிஎஃப் ரீடரை சூஸ் பண்ணிக்கிறேன். இப்படியெல்லாம் ஒரு ஒர்ஸ்டான அப்ளிகேஷனை டிசைன் பண்ணி வெப்சைட்டை ரன் பண்ணால் எப்படி அரசாங்க ஊழியர் வந்துட்டு போதுமான நேரத்தில் ஒரு வேலையை வந்துட்டு பூர்த்தி செய்வாங்க அப்படின்றது என்னோடய கேள்வி. இப்போ வந்துட்டு நம்ம இதை டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நான் டெக்ஸ்ட்டை சூஸ் பண்ணுறேன். Scanned document this page condition only on image. அதாவது பாருங்கள், இது வந்துட்டு ஒன்லி ஆன் இமேஜில் தான் கொடுத்துருக்காங்க. Would you like to run text recognition to make the text on this page accessible. அதாவது டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னா அசசபிள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் கன்வெர்ட் பண்ணோம்னா அதுக்கு நமக்கு கிரெடிட் வேணும். ஸோ நம்மகிட்ட கிரெடிட் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த பேஜ் நான் சூஸ் பண்ணுறேன். பாருங்கள், செலக்டாக தான் ஓ ஓவராலாக தான் செலக்ட் ஆகுது. காரணம் இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு இமேஜ் பேஸ் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஒரு டெக்ஸ்ட்டாக கொடுத்தா தான் பயனர் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு யூடியூப்பில் இருக்கக்கூடிய கார்டு நம்பர், அதாவது ஓட்டர் ஐடியில் பயன்படுத்திருக்கக்கூடிய நம்பரை பயன்படுத்தி தேடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதில் இருபத்தி மூணு பக்கம் இருக்குன்னா ஒரு அரசாங்க ஊழியரை வந்துட்டு எப்படி தேடுவாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதே நேரத்தில் இன்னும் ஒரு சில எரர் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இது வந்துட்டு நான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகும்போது தான் எனக்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்தது. இப்போ இதை வந்துட்டு நான் பேக் பண்ணிவிட்டு திரும்ப வந்துட்டு குரோமோட வெப்சைட்டுக்கு வந்துடுறேன். இப்போ இந்த நான் பேஜை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இன்னொரு இதை சர்ச் பண்ணுறேன். ஏரியா மாற்றி மொதல் நூற்றி நாற்பத்தாறு போட்டிருந்தேன் இல்லையா, இப்போ வந்துட்டு வேறு ஏரியா நான் சர்ச் பண்ண போகிறேன். இப்போ கொடுக்குறேன் சைட்டு ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஸோ பரவாயில்ல, ஆல்ரெடி பாருங்கள் நான் லிங்க் வச்சுருக்கேன். அந்த லிங்க்கை நான் காப்பி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் திரும்ப லிங்க்கை ஓப்பன் பண்ணி வந்துட்டேன். இப்போ இந்த லிங்க்கில் நான் வேறு ஏரியாவை நான் சூஸ் பண்ணுறேன், எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாவை. இப்போ என்ன ரிசல்ட் ஷோ ஆகுது அப்படின்றத பாருங்கள். இப்படி இருந்தால் ஒரு பயனர் வந்துட்டு எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்றத எனக்கு தெரியல. ஒரு வெப்சைட்டு ஒரு அப்ளிகேஷன் இதெல்லாம் லான்ச் பண்ணும்போது அதை நீங்கள் செக் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்றத தான் எனக்கு தெரியல. கொடுக்கக்கூடிய ஓட்டர் ஐடி லிஸ்ட்டையே உங்களால் சரிவர செய்ய முடியலன்னா எப்படி ஒரு மக்களோட ஓட்டர் ஐடியை நீங்கள் மெ மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படின்றது என்னோடய கேள்வி. இப்போ பாருங்கள், நான் நூற்றி நாற்பத்தாறுக்கு வந்துடுறேன், அதாவது என்னோடய பூத்துக்கு வந்துடுறேன்.
நூற்றி நாற்பத்தாறு அப்படின்றது என்னோடய இது என்னோடய பூத்துக்கான ஓட்டுரு இது நம்பர் சீரியலு. இப்போ வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியது நான் உதாரணத்துக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கிறேன். ஜிஹெச்எஸ்எஸ் ஸ்கூல் கூடமலை அப்படின்ட்டு நூற்றி நாற்பத்தொன்று என்னோடய பக்கத்து ஏரியா. ஸோ இதை நான் நூற்றி நாற்பத்தொன்று சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கும் பாருங்கள் லிஸ்ட்டில் நல்லா ஷோ ஆகுதா? நூற்றி நாற்பத்தொன்னில் ஜிஹெச்எஸ்எஸ் கூட கூடமலை. இப்போ பாருங்கள் பதினாறு எட்டு ஏ நாலு ஒன்று. இப்போ பாருங்கள் நூற்றி நாற்பத்தொன்னில் வச்சு தான் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தோன்றிருக்கக்கூடிய ஏரியா என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள் அதுக்கான இமேஜ் தோன்றிடுச்சு. இங்கே பாருங்கள் பாகம் எண் நூற்றி நாற்பத்தாறு. அதே பாருங்கள் கொண்டைமல்லி கெங்கவல்லி ஃபைல் தான் டவுன்லோட் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள் வாக்குச்சாவடி எண் நூற்றி நாற்பத்தாறு. நம்ம நூற்றி நாற்பத்தொன்று போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு கூடமலை அப்படின்றது ஒரு மெயினான ஏரியா. ஸோ அந்த ஏரியாவே ஷோ ஆகலை. இதையும் தாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியா தான் ஷோ ஆகுது. இந்த ஏரியாவை நான் ஃபைண்ட் அவுட் பண்ணலை. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இமேஜ் பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான். ஸோ இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு இது வித்தியாசமாக ட்ரை பண்ண போகிறோம். குரோமில் வந்துட்டு இது கேட்சை டெலிட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அப்போவாது நம்ம சூஸ் பண்ணுற ஏரியா காட்டுது அப்படின்றத பார்ப்போம். கிளியர் ஆல் டேட்டா அப்படின்றத நான் கொடுத்துட்றேன். இப்போ முழுக்க முழுக்க இதை டேட்டாவை எரேஸ் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்லேருந்தே லாகின் பண்ணுறேன். இப்போ என்னோடய ஐடியை கொடுத்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரோமோட டேட்டா ஃபுல்லாக ரீசெட் ஆகிடுச்சு. இப்போயே நான் சூஸ் பண்ணுற ஏரியாவை காட்டுது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள் செலக்ட் ஆல் பண்ணி திரும்ப அந்த இதை வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் ஓகே பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்துட்டு முழுக்க முழுக்க லாகின் பண்ணக்கூடியது புதுசாக நம்ம பண்ணுறோம். இதில் நிறைய நேரம் இதே போல் எரர் வந்துட்டு உள்ளாரையே போக மாட்டுது. இப்படியெல்லாம் எரர் இருந்தால் ஒரு யூசர் வந்துட்டு சைட்டு அதிகப்படியான நேரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக ஃபைல் டவுன்லோட் ஆகுது அப்படின்னா அவங்க அதிக நேரம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்துட்டு பாருங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக லாகின் பண்ணியாச்சு. இப்போ அதே சேலம் யூஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தலைவாசல் சட்டமன்ற தொகுதி சூஸ் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய ஏரியா வந்துட்டு நூற்றி நாற்பத்தாறு ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணால் ரெண்டாவது நூற்றி நாற்பத்தொன்று சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வேறு ஒரு ஏரியாவை சூஸ் பண்ணிடலாம். அதையும் எப்படி இருக்குது அப்படின்றத ரிசல்ட் பார்த்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு நான் சூஸ் பண்ணுறேன். பாருங்கள் பியூ எலிமெண்ட்ரி ஸ்கூல் கூடமலை அப்படின்றது நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு நான் சூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு பாருங்கள் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணதை நான் ஷோ பண்ணுறேன். இப்போ வந்துட்டு இந்த எரர் கோடுக்கான கேப்சாவை நான் போடுறேன்.
நூற்றி நாற்பத்தி ரெண்டை வச்சு தான் உள்ளார போயிருக்கேன். இப்போ என்ன ரிசல்ட் ஷோ ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோ ஆகுது. கூடமலை அப்படின்றதுல லிஸ்ட்டு வருது. ஸோ இப்போ லாக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ நான் நூற்றி நாற்பத்தாறு செக் பண்ணி பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணும் போது கிளியர் கேட்சி தான் கொடுத்து யூஸ் பண்ணணும். ஆனால் சைட்டில் வந்துட்டு இப்படி கேட்ச் மெயின்டைன் ஆக பண்ணுறது சரியான முறை கிடையாது. இப்போ வந்துட்டு நான் பேஜ் வந்துட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒன்ஸ் நான் நதுங்கி பார்க்குறேன். கொடுத்துருக்கக்கூடிய ஃபைலை இந்த எரர் கூட கொஞ்சம் முன்ன பின்ன ஓகேன்னு வச்சுக்கோங்க. கொடுத்துருக்கக்கூடிய ஃபைலை வந்துட்டு டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னா பயன்படுத்தக்கூடிய பயனர் வந்துட்டு சுலபமாக பயன்படுத்த முடியும். எதுக்காக அப்படியெல்லாம் தப்பு பண்ணி வைக்கிறாங்கன்றதான் எனக்கு தெரியல. ஒரு அரசாங்க ஊழியர் தரப்புல இவ்வளோ தப்பு இருந்தால் எப்படி? இப்போ நூற்றி நாற்பத்தாறு என்னோடய பழைய ஃபைலுக்கு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ நூற்றி நாற்பத்தாறு சூஸ் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு டி ஒன் செவன் எஃப். பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சூஸ் பண்ண நூற்றி நாற்பத்தாறு நான் சூஸ் பண்ணேன். ஆனால் பழசு தோன்றக்கூடியது நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் ஷோவாகுது. அதாவது முழுக்க முழுக்க இது கேட்சியை வந்துட்டு கேப்சர் பண்ணுது. கேட்சியை கேப்சர் பண்ணுறதுனால நமக்கு புது டேட்டா ஃபைண்ட் அவுட் ஆக மாட்டுது. என்ன தான் நம்ம சர்ச் பண்ணாலுமே இதுக்கு முன்னாடி என்ன டேட்டா சர்ச் பண்ணணுமோ அதே டேட்டா தான் காட்டுது. உங்களுக்கு உங்கள் ஏரியாவை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தெரியாமல் வேறு ஏரியாவை சூஸ் பண்ணிட்டா கூட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசரில் அதோட கிளியர் டேட்டாவை பயன்படுத்தி தான் அதை பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதுவித டேட்டா கிடைக்கும். அது நீங்கள் ஒரே முறையில் கரெக்டாக சூஸ் பண்ணி உங்கள் ஏரியாவுக்குள்ளே போயிடணும். மாற்றி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட டேட்டா பார்த்தீங்கன்னா கேட்சி வச்சு பழசே தான் ஷோ ஆகுது. இது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கலாம். அதே நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஃபைல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டாக கொடுக்காம முழுக்க முழுக்க டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது இமேஜ் டைப்பில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு தவறான பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா தேடக்கூடிய நேரங்களை இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரசு அதிகாரிகளோட நேரத்தை வந்துட்டு கவர்மெண்ட்டு வேஸ்ட் பண்ணுது. இப்படி பண்ணும்போது அவங்க வந்துட்டு அவங்க வேலையை சரிவர செய்ய முடியாது. இப்போ பாருங்கள், நான் ஃபைண்ட் அவுட் பேஜில் கூட நான் போய்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி காமிக்கிறேன். ஃபைண்ட் அவுட் பேஜ் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த இடத்துல ஓட்டர் ஐடி இதுக்கான நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பரையும் நான் டைப் பண்ணுறேன். ஜீரோ ரெண்டு எண்பத்தஞ்சு நானூறு, ஜீரோ ரெண்டு எண்பத்தஞ்சு நானூறு. பாருங்கள், இப்போ எந்த ஒரு லிஸ்ட்டுமே ஷோ ஆகலை. ஜீரோ ரெண்டு எண்பத்தஞ்சு நானூறு. இதே நீங்கள் டாக்குமெண்ட்டாக வச்சுருக்கீங்க, ஒரு எடிட்டபிள் டெக்ஸ்ட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். இவ்வளோ இது செஞ்சு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ வடிவேல் காமெடியில் வர மாதிரி இவ்வளோ செஞ்சு மண்டையில் அந்த கொண்டையை மறந்துட்டாங்கிற மாதிரி இவ்வளோ இதாக கொடுத்து இமேஜாக கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்கலாம், கேட்சி ஃபைலு கவர் ஆகாத மாதிரி கொடுத்துருக்கலாம்.
சரி, நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இது உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத அரசு தரப்புலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்துட்டு யாரையும் வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக கிடையாது. முழுக்க முழுக்க எனக்கு தோன்றிய தகவலாக தான் அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் தேடும்போது எனக்கு இதில் பலவிதமான பிரச்சனைகள் சோவாச்சு. ஸோ அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இது ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃப்யூச்சரில் அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த இதுக்கான ஃபைல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு நான் லிங்க்கை கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்துட்டு மேனுவலாக தான் தேடணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ராஜி மணி இதே போல் இருக்குது. இது நீங்கள் வந்துட்டு மேனுவலாக தான் தேடணும். இது வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் இது வந்துட்டு ஃபைண்ட் பட்டனை தேடக்கூடிய டாக்குமெண்ட் கிடையாது. சரி நண்பா, அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.